இந்த பாரினில் ஆடம்பரமும் பெருமையும் தரமான கார்கள் என்று சொன்னவுடனே நம் நினைவுக்கு வருவதுதான் ரோல்ஸ் ராய்ஸ். இந்த பிரபலமான கார் பிராண்ட் எப்போது தொடங்கப்பட்டது, யாரால் உருவாக்கப்பட்டது, இப்போ இந்த காணொளியில் பார்ப்போம். ரோல்ஸ் ராய்ஸின் வரலாறு 1904ஆம் ஆண்டு ஆரம்பமானது. ஹென்றி ராய்ஸ் என்பவர் ஒரு சிறந்த எந்திர விஞ்ஞானி. அவர் 1904இல் தன்னுடைய முதல் கார் உருவாக்கினார். அதே வருடம் சார்ல்ஸ் ரோல்ஸ் என்ற இளைஞர், அவர் ஒரு கார் டீலர். இந்த இருவரும் சந்தித்து ரோல்ஸ் ராய்ஸ் என்ற பிராண்டை உருவாக்கினார்கள். இவர்கள் முதலில் சில்வர் கோஸ்ட் என்ற காரை வெளியிட்டார்கள். இந்த கார் உலகின் சிறந்த கார் என்று அழைக்கப்பட்டது. ஏனென்றால் அதுதான் அந்த காலத்தில் மிக அமைதியான கார். அது 24,000 கிலோமீட்டர் ஓடி எந்த பிரச்சனையும் வராமல் இருந்தது. கார் தயாரிப்பை தாண்டி ரோல்ஸ் ராய்ஸ் 1914 முதல் விமான என்ஜின்களும் உருவாக்க தொடங்கியது. முதல் உலகப் போரில் பிரிட்டன் ஆட்சி கப்பல்களில் மற்றும் விமானங்களில் ரோல்ஸ் ராய்ஸ் என்ஜின் பயன்படுத்தப்பட்டது. 1931இல் பென்ட்லி என்ற பிரபல கார் பிராண்டை ரோல்ஸ் ராய்ஸ் வாங்கியது. பின்னர் 1971இல் நிறுவனம் நிதி சிக்கலால் பிளவுபட்டது. 1998ஆம் ஆண்டு உலக பிரபல ஆடம்பர கார் நிறுவனமான ரோல்ஸ் ராய்ஸ் ஒரு பெரிய உரிமையாளர் மாற்றத்தை சந்தித்தது. அந்த ஆண்டில் ஜெர்மனியை சேர்ந்த BMW குழுமம் ரோல்ஸ் ராய்ஸ் மோட்டார் கார்கள் என்ற பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்தும் உரிமையை பெற்றது. அதே நேரத்தில் வோக்ஸ்வேகன் AG நிறுவனத்துக்கு ஸ்பிரிட் ஆஃப் எக்ஸ்டசி எனப்படும் சிற்பம் மற்றும் ரோல்ஸ் ராய்ஸின் பிரபலமான முன்பகுதி கிரில் வடிவம் மீது உரிமை கிடைத்தது. இந்த உரிமையாளர் பரிமாற்றம் ஆடம்பர வாகன உலகத்தில் ஒரு முக்கியமான திருப்பமாக கருதப்பட்டது. பிரபலமான ரோல்ஸ் ராய்ஸ் கார்கள் பேந்தோம், கோஸ்ட், கலினன். இந்த கார்கள் ஏன் பிரபலமானவை என்றால் ஒவ்வொரு காரும் கையில் வேலை செய்து கைவினை ஆட்கள் சோதித்து தயாரிக்கப்படுகிறது. அதுதான் இதன் தனித்துவம். ஒரு சாதாரண எந்திர விஞ்ஞானி மற்றும் கார் டீலர் இணைந்து தொடங்கிய ரோல்ஸ் ராய்ஸ் இன்று உலகின் மிக பிரபலமான ஆடம்பர கார் பிராண்ட். இதுதான் ரோல்ஸ் ராய்ஸின் அற்புதமான வரலாறு.